நம் முன்னோர்கள் நான்கு விதமான வாழ்க்கை முறையினை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள், சொல்லி வச்சுருக்காங்க. அது என்னென்னா லைஃப் ஸ்டைல் என்னென்னா பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். அதாவது திருமணம் செய்யாமல் வாழக்கூடிய பிரம்மச்சரிய நிலை, இன்னொன்று திருமணம் செய்து கொள் கொண்டு வாழக்கூடிய கிரகஸ்தாசிரமம், திருமணமானவர்கள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை முறை. அடுத்தது வானப்பிரஸ்தம், ரிட்டையர்ட் லைஃப், கல்யாணம் ஆகி பேரம்பேத்திலாம் எடுத்து அதுக்கப்புறம் தனியாக போய் வாழ்கிறது வானப்பிரஸ்தம். அடுத்தது சந்நியாசம். அது வானப்பிரஸ்தம் முடிஞ்சு சன்னியாசம் போகலாம், இல்லை பிரம்மச்சரியத்திலேருந்து சன்னியாசமும் போகலாம். இப்படி நான்கு விதமான லைஃப் ஸ்டைல் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த நான்கும் ஒன்றொன்னா கடக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், கிரகஸ்தாசிரமம், வர்ணாசிர அது பேர் என்ன, வானப்பிரஸ்தம், அதுக்கப்புறம் சன்னியாசம் அப்படிங்கிற லைஃப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும்னு அவசியம் இல்லை. சில பேர் பிரம்மச்சரியத்திலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக சன்னியாசம் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான்கு விதமான லைஃப் ஸ்டைல் இருக்குது. இதில் திருமணம்ங்கிறது ஒரு ஆப்ஷன் தானே ஒழிய அது கட்டாயம் கிடையாது. ஆனால் தற்காலத்தில் திருமணத்தை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறாங்க. இதில் மாப்பிள்ளை பொண்ணுங்க விட மாப்பிள்ளை பொண்ணோட அப்பா அம்மாக்கள் தான் அதில் அதிகமாக காரணம். சமூகம் என்ன சொல்லுமோ, அவன் என்ன பேசிடுவானோ, இவன் என்ன பேசிடுவானோ, இத்தனை வயசாகி பையனையோ பொண்ணையோ கல்யாணம் பண்ண கொடுக்காம இருக்காங்களே அப்படின்னு இவங்கள பேசிடுவாங்கன்னு சொல்லி இவங்கள அவங்கள எதுலையா மாட்டி விட்டுறது, மாட்டி விட்டுட்டு லைஃப் லாங்காக அனுபவிங்கடா அப்படின்ட்டு விட்டுறது. அப்படி இல்லை, திருமணம்ங்கிறது ஒரு ஆப்ஷன் தான். அதில் நல்ல விதமாக திருமணம் பண்ணி நல்ல விதமாக வாழ்கிறதும் இருக்குது, அப்படியும் வாழலாம். ஆனால் நூற்றுல இப்போ நூற்றுல தொண்ணூறு சதவீதம் மனக்கசப்போடு தானே வாழ்கிறாங்க. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒன்று முட்டிக்கிட்டு அப்படி தானே இருக்காங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, பெரியவங்க சொன்னாங்க, சாஸ்திரம் சொல்லுச்சுன்னு சாஸ்திரத்தை மேலே பழி போடாதீங்க. சாஸ்திரமும் பெரியவங்களும் கிளியராக சொல்லியிருக்காங்க. நான்கு விதமான வாழ்க்கை முறை: பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் அப்படிங்கிற நாலு விதமான வாழ்க்கை முறை. இதில் நாலில் நம்ம விருப்பப்படி எதனாலும் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனுக்குண்டான வயசு எந்த வயசுனா பதினெட்டு டு இருபத்தி நாலு. அந்த வயசில் நம்மளுடைய சாய்ஸ் தான். நீங்கள் வேணும்னா எந்த வழிமுறையினாலும் நீங்கள் சூஸ் பண்ணி அதை அந்த வாழ்க்கை முறையை அமைச்சுக்கலாம் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குது. பதினெட்டு வயசு டு இருபத்தி நாலில் அந்த இதுக்கு பேர் ஸ்நாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்நாத்தா அப்படின்னா அவருக்கு ஓன் அவருடைய வாழ்க்கையை தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய சுதந்திரம் அவருக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ தான் வந்து தண்ணியெல்லாம் தெளித்து தலையில் மந்திர ஜபங்கள்லாம் பண்ணி தெளிச்சு விடுவாங்க. தண்ணி தெளிச்சு விடுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தெளிச்சு விடுவாங்க. அது எதுக்குன்னா அவங்க வந்து அவங்க லைஃப்பை அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். அந்த சுதந்திரம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ அப்படியா? பொண்ணாக இருந்தால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணியே ஆகணும், போ பையனாக இருந்தால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு, ஒரு ப்ரெஷருக்கு வந்து தள்ளுறாங்க. அப்படி இல்லை, அது வந்து ஒரு தேர்வு முறை தான். திருமணம்ங்கிறது ஒரு தேர்வு முறை தான் ஒழிய கட்டாயம் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சாஸ்திரம் அதை கட்டாயப்படுத்தவில்லை, முன்னோர்களும் அதை கட்டாயப்படுத்தவில்லை. சாஸ்திரத்து மேலேயும் முன்னோர்கள் மேலேயும் பழியை போட்டுட்டு நீங்கள் வந்து யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. அவங்களா தலையில் மண்ணில் நீ போட்டுக்கிட்டாங்கன்னா போட்டுக்கிட்டோம், அது வேற. பட் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. ஃபோர்ஸ்னால் நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு மிரட்டுறது மட்டும் இல்லை, நீ கல்யாணம் எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறது, அப்புறம் ஏதாவது ஒரு வகையில் மன ரீதியான நெருக்கடியை கொடுக்கறது. நீ பண்ணலைன்னா உங்கள் அப்பாவோ அந்த அம்மாவோ வந்து உடம்பு முடியாமல் படுத்திருக்காங்க, நீ எந்திரிச்சு உட்காந்த, நீ பண்ணிட்டேன்னா கல்யாணம் பண்ணேன்னா அவங்க கவலையிலேருந்து விட்டு போட்டு எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. இந்த மாதிரிலாம் எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணவே பண்ணாதீங்க. கல்யாணம்ங்கிறது வாழ்க்கையில் ஒரு தேர்வு முறை தானே ஒழிய, ஒரு ஆப்ஷன், ஒரு சாய்ஸ் தானே ஒழிய கட்டாயம் கிடையாது. யாரையும் கல்யாணம் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க. நன்றி.